ஆடு மாடுகளுக்கான தீவனம் இயற்கை முறையில் 10க்கும் மேற்பட்ட மூலப்பொருட்கள் கொண்டு தயாரிக்கிறாங்க. இவங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு மூட்டையிலிருந்துமே அனுப்பி வைக்கிறாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ப்பா.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்கே நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் மனோகர்ப்பா. நம்மளோட ஃபார்மோட பேர் வந்து உழவன் மகன் ஃபார்ம்ஸு.
ம்.
இந்த ஃபார்ம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் வாங்கல்னு ஒரு ஏரியா, கரூர் பஸ் ஸ்டாண்ட் ஒரு 10 கிலோமீட்டர்.
சரி
அந்த வாங்கல் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் இருக்குப்பா.
சரி, ஓகே. நான் லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி ஆல்மோஸ்ட் நம்மளோட ஃபார்ம் விசிட் பண்ணி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் உங்களோட ஃபார்மோட வளர்ச்சி, நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் சந்திச்சீங்க, எப்படி உங்கள் ஃபார்ம் வந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாப்பா, நான் போன டைம் ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மாதம் வந்து 30,000 ரூபா 40,000 ரூபா எடுக்க முடியுது.
ம்.
என்னோட டார்கெட் வந்துட்டு ஒரு கொஞ்சம் இடம், ஓரளவுக்கான இடமும் ஒரு கோழியும் நம்ம வச்சோம்னா ஒரு மாதம் 1,00,000 ரூபா எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சேலஞ்ச் எனக்கு நானே பண்ணிக்கிறேன்ட்டு சொல்லியிருந்தேன்ப்பா.
ம்.
அது கிட்டத்தட்ட நெருக்கிட்டேன் நான்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
கிட்டத்தட்ட வரும்போது ஒரு நான் பண்ண ஒரு 2-3 தவறுகள்னால டப்புன்னு ஒரு பெரிய இழப்பு இருந்ததுல பாதிக்கு பாதி சேவல் கோழிலாம் இறந்து போச்சுப்பா போன டிசம்பர் இதே டைம்ல, இந்த மழை காலத்தில் நான் பண்ண தப்புனால.
ஓகேண்ணா. ஓ. ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் திரும்ப ரெனோவேட் பண்ணிட்டு இப்போ ஒரு 50-60 கோழி திரும்ப தாய்க்கோழி அவ்வளோதான் மிஞ்சிச்சு.
ம்.
அதில் அந்த நான் பண்ண தப்புல பெரிய இழப்பு சமைச்சிட்டேன் நான்.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல இப்போ பண்ணையை வந்துட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்சம் ரெனோவேட் பண்ணலாம், கொஞ்சம் பிஸ்னஸ் வேற மாதிரி பண்ணலான்றதுக்காக இப்போ எல்லாம் கோழியெல்லாம் குறைச்சிட்டேன்ப்பா.
ம்.
இப்போ வந்து ஒரு 5 சேவல் ஒரு 20 பொட்டை அவ்வளோதான் இருக்கு. அதை நம்ம பண்ணையை வேற மெத்தடு பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்.
சரிங்கண்ணா.
எல்லாம் காடெல்லாம் சுற்றி எல்லாம் உழ ஓட்டி போட்டு கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணையை.
ஓகேண்ணா. ஓகே, ஓகேங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. ஒரு பண்ணையில மெயினான ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை அதிகப்படுத்துறதும் நம்மளோட லாபத்தை நிர்ணயிக்கிறதே வந்து தீவனம் தான்.
ம், தீவனம் தான். ஆமாம்,
ஏன்னா அது எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குமோ அந்த அளவுக்கு நம்மளோட வருமானம், அதாவது லாபம் வந்து அதிகமாகும். ஸோ அதை வந்து எப்படி அந்த தீவன மேலாண்மை பண்ணலாங்க?
சரி. இப்போ நான் வந்துட்டு தீவனம்லாம் கொடுத்தே வளர்த்தலப்பா. நடுவில் ஒரு 2-3 டைம் கொடுக்கலாமான்ட்டு குஞ்சுல கொடுத்து பார்த்தேன்.
ம்.
குஞ்சுகளுக்கு எல்லாத்துக்குமே நோய் வந்துருச்சு.
ஓ, தீவனம்.
தீவனம் கொடுத்தா மட்டும் எனக்கு வருது.
ஆ.
ஒரு 2 பேட்ச் ட்ரை பண்ணேன், ஒரு 50-50 குஞ்சு 2 பேட்ச் தீவனம் கொடுத்த கோழிகளுக்கு மட்டும் நோய் வந்து இறந்து போச்சு.
ம்.
ஒன்று அம்மா போடுது, இல்லாட்டி வேற எது. ஏன்னா நான் வந்துட்டு வேற இன்ஜெக்ஷன் எதுவும் கொடுக்கறதே இல்லை. நான் இயற்கையிலே பண்ணாலும் எனக்கு அது செட் ஆகலை.
ஃபுல்லாகவே இயற்கை முறையில் பண்ணிட்டு இருக்கீங்க. ம்.
ஸோ நீங்கள் தீவனத்தை வந்துட்டு எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வெளி மேய்ச்சலும் ஒன்று பெஸ்ட்டுப்பா.
ம்.
இன்னொன்று இந்த வாழைத்தண்டு இங்கெல்லாம் கிடைச்சாலும் போடலாம்.
ம்.
இப்போ வாழை மரம் அங்கே உங்கள் பக்கம் வாழை மரம் கிடைக்குதுன்னா அந்த வாழை மரத்தை கொண்டாந்து ரெகுலராக போடலாம். இந்த ஜூஸ் கடை, காய்கறி கடையெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஜூஸ் போட்ட மீதி பழம், சக்கை இதெல்லாம் ட்ரம் வச்சுட்டுனா போட்டு கொடுத்துருவானுங்க.
ம். ஓ.
அதே மாதிரி 2-3 காய்கறி கடையில் கொண்டு போய் தக்காளி தவிர, தக்காளி மட்டும் போட்டுறாதீங்க.
ஆ.
தக்காளி போட்டீங்கன்னா சளி பிடிச்சிக்கும். தக்காளி தவிர மீதி எல்லா காயும், இந்த புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், தர்பூசணி, அப்புறம் வெள்ளை பூசணிக்காய், இதெல்லாம் எவ்வளோ கிடைச்சாலும் கெட்டு போனால் அழுகி போனாலும் பரவாயில்ல, கொண்டாந்து போடுங்க.
ம். ம். ம்.
இந்த வகையில் அதுக்கு இது பண்ணலாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு இதை தவிர நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம்னா கீரை எல்லாம் கிடைச்சா போடுங்க. வாழைத்தண்டு கண்டிப்பாக போடுங்க, எங்கே கிடைச்சாலும் கொண்டாந்து போடுங்க, நல்லா சாப்பிடும். அப்புறம் எப்பவும் போல் அரிசி, கோதுமை கிடைச்சா கோதுமை, அப்புறம் கம்பு, மக்காச்சோளம், இதெல்லாம் உங்கள் ரேட்டில் கம்மியாக கிடைக்குதுன்னா அதுவும் போடலாம்ப்பா.
ம். ம்.
இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் செலவு குறைக்கலாம்.
ஓ!
என்னோட சஜஷன், வெளியே விட்டு வளர்த்தும் போது நீங்கள் தீவனத்தை அவாய்ட் பண்ணிருங்க.
ம்.
ஏன்னா பெரும்பாலான வருமானத்தை தீவனமே எடுத்துரும்.
ஆமா.
நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வெளியே இந்த காய்கறி கடை, ஜூஸ் கடை இங்கெல்லாம் கௌரவம் பார்க்காம அதை கொண்டாந்து நீங்கள் போட்டீங்கன்னா நீங்கள் பாதிக்கு பாதி உங்களோட செலவு லாபத்தை அதிகப்படுத்தலாம்.
ம். ஓகே.
அந்த மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னா இந்த தீவனம் கோழிக்குனே சில புல்லாக இருக்குது. இந்த வேலி அந்த ஆட்டுக்கு போடுற மாதிரி வேலி மசால், குதிரை மசாலுங்க, கொஞ்சம் அந்த தீவன புல்லாக இருக்குல்லங்க, அதெல்லாம் கொண்டாந்து வெட்டி வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி அதோட சாப்பாட்டில் போட்டிங்கன்னா அதான் நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் ஜாஸ்தி, நல்லா வெயிட் ஏறிடும்.
ம். ம். சாஃப்ட் கட். ம்.
கருவாடு உங்களுக்கு எங்கெல்லாம் கருவாடு வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து கடலோர மாவட்டத்தில் கருவாடு 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும்.
ம்.
அது போடுங்க. ராட்டு கிடைக்குங்க.
ம்.
ராட்டுனா கருவாடு டைப்பு தான் உங்களுக்கு. கருவாடு நெத்திலி கருவாடுங்க, இதெல்லாம் எவ்வளோ கிடைச்சி எவ்வளோ கம்மியாக கம்மியாக எந்த அளவுக்கு கம்மி ரேட்டில் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் பார்க்கலாம் நீங்கள்.
ம். ம். ஓகேங்க. இப்ப நோய் மேலாண்மை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா 100, அதாவது ஒரு 100, 200 சிக்ஸ்ல இருந்தாலும் 0 வரதுக்கான கோழி இருந்தாலுமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறப்ப, இதை வந்து என்ன பண்ணலாம்?
ஆமாம்,
இயற்கை முறையில போகலாமா? இல்லைன்னா ரெகுலரா நம்ம பண்ற மாதிரி பண்ணி போகலாமா?
ஆமாங்க. ஒரு பணம் சக்ஸஸ் ஆகுறது ஃபெயிலியர் ஆகுறதே வந்துட்டு நோயில தான். திடீர்னு பார்த்தா சிலர் பணம் இருக்குன்னு டக்குன்னு ஷெட்டை போடுவாங்க. சேவல் ஒரு சேவல் 5000 ரூபா 3000 ரூபா பிடிப்பாங்க, போட்டேன் நிறைய நானும் போடுறேன் அப்படின்ட்டு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு வருஷம் 2 வருஷத்துல நீங்க எத்தனை பண்ண, ஆட்டு பண்ணையும் சரி kolipanniயும் சரி, ஆரம்பிச்சு 2 வருஷத்துக்கு மேல நடத்த முடியாமல் போனவங்களா இருக்கிறாங்க. அது மெயின் காரணம் வந்து நோய் தாங்க. இப்போ நான் வந்து ஸ்டார்டிங்லேயே இருந்து இயற்கையில தான் பண்ணேன். பெருசாக எனக்கு 99% நோயே வந்ததே இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு மிளகு இதெல்லாம் அரைச்சி கொடுக்குறேங்க. கீழாநெல்லி, குப்பைமேனி, புதினா, எது எது கிடைக்குதோ, வேப்ப கொழுந்துங்க, இந்த மாதிரி நிறையா அரைச்சி தண்ணியில் எதுவுமே சும்மா விட மாட்டேன், எல்லாத்தையும் கலந்து தான் கொடுப்பேன். தண்ணியிலும் சரி சாப்பாட்லையும் சரி.
ஓகே.
அப்படின்றப்ப நோய் வந்து 99% வராது.
ம்.
இதுக்கு மேலே என்னோட அனுபவத்தில் என்ன பண்ணிருக்குன்னா, நீங்கள் பெட்டர் அந்த கவர்மெண்ட்ல சொல்லியிருக்க இல்லை அந்த இதில் சொல்லியிருக்க மாதிரி அந்த F1, RDVK, LaSota இதெல்லாம் ரெகுலராக போட்டிங்கன்னா நோயை வந்து 99.99% கொண்டாந்துடலாம்.
ம்.
அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, தயவு செஞ்சு வெளியிலிருந்து கோழி உங்க பண்ணை ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு ஒரு 40-50 கோழி வந்துருச்சு, அதுக்கப்புறம் எந்த கோழியும் வெளியிலிருந்து வரவே கூடாது.
ம். ஓ.
ஆனா என்ன ஒன்னே ஒன்று பண்ணணும்னா, நீங்க சேவல் மட்டும் நீங்க வந்துட்டு ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்க 8 மாசத்துக்கு ஒருக்க மாற்றணும். அந்த சேவல் வந்து நோய் இல்லாம வரதுக்கு பண்ணைக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு இன்ஜெக்ஷன், ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு 15 நாள் கழிச்சு எஃபர்ட் இருக்குங்க.
ம்.
15 நாளுக்கு முன்னாடியே போட்டுட்டு வேற எங்கேயாவது கட்டி வச்சு நோய் இல்லை அப்படின்னா மட்டும் அந்த சேவல் 2 சேவல் 3 சேவல் மாத்திட்டு இருங்க. 6 மாசத்துக்கு ஒருக்க மாத்திட்டு இருங்க.
ம்.
அப்படின்றப்ப நோயை குறைச்சிடலாங்க. குறிப்பா அதான் இந்த கற்பூரவள்ளி, குப்பைமேனி, கீழாநெல்லி, வாழை வேப்பெண்ணெய்ங்க, வேப்ப எண்ணெயும் வந்து நீங்கள் குறைக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நோய் தாக்கல் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும்.
ம்.
அடுத்தது இங்கிலீஷ் மருந்து நீங்கள் கொடுத்துருங்க.
ம்.
இப்படின்றப்போ 99% வந்துட்டு நோய் வராது.
ஓகே.
இல்லைனாலும் வந்தாலுமே அது எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. அப்ப விற்பனைய பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஏன்னா இப்ப ஒரு சிலர் இப்ப நல்லாவே உற்பத்தி பண்ணாலும் அந்த விற்பனையில வந்து பெரிய சங்கடங்கள், அதாவது கஷ்டங்களை சந்திக்கிறாங்க.
ஆமாம்.
விற்பனையை வந்து நம்ம சுலபமாக்குறதுக்கு எப்படி பண்ணலாங்க?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வந்துட்டு விற்பனை வந்துட்டு உங்களுக்கு தெரியாதுங்க.
ம்.
இவங்ககிட்ட நாட்டுக்கோழி இருக்குது. என்னோட அனுபவத்தில் தயவு செஞ்சு கிராஸ் கோழிக்கெல்லாம் போயிடாதீங்க, விற்க ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. சுத்தமான நாட்டுக்கோழி மட்டுமே எடுங்க. நாட்டுக்கோழியில எடவட்டு இருக்குது, சிறுவடை இருக்குது, பெருவடை இருக்குதுங்க. எடவட்டு தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. கறிக்காக கொடுக்கும்போது எடவட்டு தான் பெஸ்ட்டு. அது நாட்டுக்கோழியே தாங்க. என்னன்னா வந்துட்டு சிறுவடை மாதிரி இருக்காது, பெருசாகவும் இருக்காது. கரெக்டான ஆவரேஜாக ஒரு ஃபேமிலிக்கு வந்து 2 கிலோ இருந்தால் போதுங்க. அந்த 2 கிலோ சைஸ் தான் வரும். பெருவடையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோ வரைக்கும் வரும் ஒரு 1.5 வருஷத்துல. இல்லைன்னா வந்துட்டு ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு 3 கிலோ வந்துடும். அதெல்லாம் விற்பனை ஜாஸ்தி ரொம்ப கஷ்டங்க.
ம்.
ஒரு கறிக்கடைக்கு எய்ம் பண்ணினா 1.5 கிலோ அப்படின்றப்ப வளர்த்துங்க. இதுலேயே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முட்டையாக கொடுக்காதீங்க. ஒரு வார குஞ்சு, ஒரு மாசம் குஞ்சு, 3 மாசம், 2 மாசம் குஞ்சு, 3 மாசம் குஞ்சா கொடுங்க. 3 மாசம் தாண்டிடுச்சுன்னா அடுத்த 6 மாசம் வேற கறி கடைக்கு தான் போகணும்.
ம்.
ஏன்னா 3 மாசத்துக்கு அப்புறம் அந்த கோழிக்கு எந்த நோயும் பெருசாக வராது.
ம்.
அப்படி கொடுத்து இந்த மாதிரி வளர்த்தும் போது நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்துட்டு உங்ககிட்ட குஞ்சு இருக்குது வரும் அப்படிலாம் வர மாட்டாங்க. நீங்கள் இப்போ கொஞ்சம் கோழி பெருசாக்கி பக்கா சுற்று வட்டாரத்தில் உங்க எல்லாம் தெரிய அந்த மாதிரி கோழி இருக்குது, போனால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்கள் பக்கம் லோக்கத்துலாம் கொடுத்து பாருங்க. எடுத்தோன்னே வராதுங்க. 6 மாதம் 1 வருஷம் ஆகும் கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கெல்லாம்.
ம்.
உங்கள் பக்கம் சுற்று கொடுக்கும்போது நீங்கள் இந்த ஆடி 18, இந்த பொங்கல், இல்லாட்டி மார்ச் ஏப்ரல் மாதம் வர அந்த அம்மன் திருவிழாக்கள்லாம் வருங்க.
ம்.
அப்படி கொடுத்தீங்கன்னாவே போதுங்க உங்களுக்கு. பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, இந்த மாதிரி வருஷத்துல ஒரு 5 பெரிய பண்டிகைங்க.
ம்.
மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் எப்பவுமே அம்மனுக்கு விழாவாக இருக்கும். அப்புறம் ஆடி மாதம் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் இந்த லோக்கல் இங்கே கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு கான்டாக்ட் நிறைய கிடைச்சிடும். ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுங்க உங்களை பற்றி தெரிய வர்றதுக்கு.
ஓகே. ம்.
அந்த 2 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு நினச்சிட்டிங்கன்னா அப்புறம் நல்லபடியாக கொண்டு போயிடலாம் பண்ணி உங்களுக்கு நல்லது கெட்டதான் தெரிஞ்சிடும்.
ஓகே. சரிங்கண்ணா. ஒரு சிலர் இப்போ இயற்கை முறையில் பண்ணுறவங்களும் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த ஆங்கில மருந்துகள் பயன்படுத்தி கோழி பண்ணையை வந்து வளர்த்தணும் அப்படின்னா எந்த மாதிரி பண்ணலாம், எந்தெந்த மருந்து பயன்படுத்தலாம்?
ஓகே, ரைட்டுங்க. இப்போ ஆங்கில மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னாங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து லிவர் டானிக் வேணும்.
ஓகேங்கண்ணா.
லிவர் டானிக்கு நான் கம்பெனியை ப்ரொமோட் பண்ணலைங்க, பட் எனக்கு தெரிஞ்ச மாத்திரையை சொல்கிறேங்க.
ம்.
ஃபஸ்ட்டு லிவர் டானிக்கில் வந்து புரோட்டான்னு ஒன்று இருக்குங்க. இது வந்துட்டு நீங்கள் தண்ணியில் கலந்து விடலாங்க.
ம்.
அப்புறம் க்ரோவிப்ளெக்ஸ்னு ஒன்று இருக்குங்க. இது வந்து முட்டைகளுக்கும் ஜாஸ்தி, க்ரோத்துக்கும் ஜாஸ்தி.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிற மருந்தெல்லாம் ஏதாவது ஒன்று தண்ணியில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது ஒன்று வாரத்துக்கு ஒரு நாள் இல்லாட்டி 10 நாளுக்கு ஒரு தண்ணியில் போகிற மாதிரி பார்த்துருங்க.
ம்.
க்ரோவிப்ளெக்ஸுங்க, புரோட்டான், இது வந்து லிவர் டானிக்கு. அடுத்து வந்து வைமிரால்.
ம்.
இது வந்துட்டு அனைத்து வகை சக்தியும் உள்ள எல்லா வகையான மினரல்ஸ் எல்லாமே உள்ள போயிருங்க.
ம்.
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டானிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டோபேட். ஆஸ்டோபேட்டுன்ற இது எதுக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்துக்கு. நிறையா கோழிக்கு வந்துட்டு கால் ஊக்கம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
பெருவடை தான் நல்லா பெருசாக இருக்கும், ஆனால் வந்து கால் வந்து கொஞ்சம் ரொம்ப ஆட்டியே இருக்குங்க.
ம்.
இல்லைன்னா வந்துட்டு முட்டை வந்து விடும்போது அந்த முட்டை ஓடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, ஒரு மாதிரி குள குளம்னு இருக்குங்க.
ஓடு இல்லாம. ம்.
அதுக்கெல்லாம் அந்த ஆஸ்டோபேட் வந்துட்டு 10 நாளுக்கு ஒருக்க 5 நாளுக்கு தண்ணியில் கலந்து விடலாங்க.
ம்.
அப்புறம் பொட்டாசியம் பெர் மேக்னெட்டும் வந்துட்டு கவர்மெண்ட்ல போனீங்கன்னா கொடுப்பாங்க.
ம்.
கத்திரி கலர் மாதிரி இருக்குங்க.
ம்.
இது வந்து ஆக்சுவலாக கிருமிநாசி.
ம்.
நீங்கள் வந்து ஷெட்டை சுற்றி அடிக்கலாம், தண்ணியிலையும் கலந்து விடலாம்.
ம். ம்.
நீங்கள் வச்சிருக்க சாப்பாட்லையும் வந்துட்டு அரிசியில போட்டு 10 நிமிஷம் ஊற போட்டும் கொடுக்கலாம்.
உள்ளுக்கு குடுக்கலாம்.
சும்மா ஒரு பக்கெட் தண்ணிக்கு, அதாவது ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு இவ்வளோ போட்டால் போதும்.
ஓகே.
இதெல்லாம் ரெகுலராக கொடுக்கலாங்க.
ம்.
அப்புறம் மஞ்சள் ரெகுலராக கொடுங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் மருந்து, இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான மருந்துங்க. இது கூடங்க இன்னும் ரொம்ப முக்கியமான 2 டானிக், 2 மெடிசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் ஒன்றுங்க. இது வந்து பவுடர்லேயும் இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு லிக்விட் ஃபார்ம்லேயும் இருக்குது. இந்த டெட்ராசைக்ளின் எதுக்கு அப்படின்னா இது வந்து ஆன்டிபயோட்டிக்ங்க. நீங்கள் கோழி பண்ணைன்னு வளர்த்துறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ இயற்கையில் என்ன பண்ணாலுமே 5 நாளுக்கு ஒருக்க இந்த டெட்ராசைக்ளின் பவுடரோ இல்லை இந்த டானிக்கோ வந்து தண்ணியில் கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப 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 முக்கியம். இது டெய்லியும் கொடுக்கக்கூடாதுங்க. 5 நாளைக்கு ஒருக்க தான் கொடுக்கலாம் டெட்ராசைக்ளின், இல்லாட்டி ஆக்சி டெட்ராசைக்ளின் ரெண்டுல எது வேணா கொடுக்கலாங்க.
ம்.
இன்னொன்று வந்துட்டுங்க, கோழி பண்ணைக்கு சளின்னு ஒன்று வரும். இந்த சளிக்கு வந்து ஒரே மருந்து, நிறைய சளி இல்லை, அதில் அந்த மெடிசனோட காம்பினேஷன் வந்து என்ட்ரோஃபிளாக்சின் பிஹெச். இந்த பிஹெச்ன்ற கண்டிப்பாக வேணுங்க.
ம்.
என்ட்ரோஃபிளாக்சின் பிஹெச் இது வந்து சளிக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. உங்க பண்ணையில நோய் இருக்குதோ இல்லையோ, நான் சொன்ன எல்லாத்தையுமே ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஏதாவது ஒன்று கொடுத்துருங்க.
ம்.
இந்த என்ட்ரோஃபிளாக்சின் பிஹெச் வந்து கம்பல்சரி வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணியில் நீங்கள் கலந்து விடுங்க. இல்லாட்டி 10 நாளுக்கு ஒருக்காவது தண்ணியில கலந்து விடுங்க.
ம். ம்.
ஏன்னா கோழி பண்ணையில மெயினாக வர சளி, சளி வந்துச்சுன்னா ஒரு கோழி வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் கோழி தொட்டி விடுங்க. என்ட்ரோஃபிளாக்சின் பிஹெச் 10 நாளுக்கு ஒருக்கு தண்ணியில ஒரு லிட்டருக்கு இவ்வளோ கணக்கு வச்சு கொடுத்துருங்க. ஒரு லிட்டருக்கு 5 ml இல்லாட்டி 8 ml இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க.
சரிங்க. ஓகே.